வணக்கம் நண்பர்களே. விண்வெளியில் எத்தனையோ வந்து ரொம்ப விசித்திரமான கிரகங்களெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். அதை பற்றின ஒரு பிளேலிஸ்ட்டே நான் தனியாக போட்டிருக்கேன். ஆனால் இப்போ சமீபத்தில் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் JWST ஒரு கிரகத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க நாசா. அதை விஞ்ஞானிகள் எல்லாரும் வந்து லெமன் பிளானட், அதாவது எலுமிச்சை கிரகம்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன, அங்கே எலுமிச்சை காய்க்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது கிடையாதுங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். உலகத்தை தவிர வேறு எந்த இடத்துலையும் வந்து உயிரினம் கிடையாது. அதனால் அதுக்காக இல்லை. அது ஏன் அங்கே நிஜமாவே எலுமிச்சை காய்க்கிறதுன்னு நீங்கள் யோசிச்சிருந்தா இதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ஒரு சயின்ஸே இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதோட உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா 3154b LHS. So இதுதான் அதோட உண்மையான நேம். இதை வந்து முதல்ல கிரகத்தோட வந்து அறிமுகமானாங்க. இது பூமியிலேருந்து சுமார் 50 ஒளியாண்டு தூரத்தில் இருக்குது. இதை தான் வந்து லெமன் பிளானட்னு சொல்கிறாங்க. இதோட வடிவம் பார்த்தீங்கன்னா பூமியை மாதிரி உருண்டையாக இல்லாமல் அது ஒரு மாதிரி ஒரு லெமன் ஷேப்பில் இருக்கும். ஒரு ஓவல் ஷேப்னே சொல்லலாம். அதனாலே வந்து இது அதோட பேர் இருக்குது. இதோட கலரும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கிறதுனால இதை வந்து எல்லாரும் லெமன்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. விஞ்ஞானிகளுக்கு வந்து இந்த இடத்துல தான் ஒரு பெரிய குழப்பமே வந்தது. அது என்னதுன்னா, இந்த கிரகம் வந்து ஒரு கூல் டுவார்ஃப் ஸ்டார், அதாவது ஒரு சின்ன குளிர்ந்த நட்சத்திரத்தை தான் சுற்றி வருது. சயின்ஸ் விதிப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நட்சத்திரம் உருகும் போது அதை சுற்றி இருக்கிற தூசியில இருந்து ஒரு சின்ன கிரகம் தான் உருவாகணும். ஆனால் இந்த நட்சத்திரம் சூரியனை விட ரொம்ப சின்னது. இதை சுற்றி வர கிரகம் மட்டும் நெப்டியூனோட ரொம்ப பெருசு. அது எப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. இது எப்படி சாத்தியமாகும்னு வந்து உலகத்தில் இருக்க எல்லா விஞ்ஞானிகளும் வந்து ஆராய்ச்சியாளர்களும் இப்போ ரொம்ப தலையை பிச்சுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த கிரகம் இருக்கவே கூடாது, ஆனால் இருக்கு. இதுதான் வந்து இப்போதைய நிலைமை. சரி, அதே மாதிரி JWST observation என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிரகத்தோட வளிமண்டலம், அதாவது அட்மாஸ்பியரை செக் பண்ணும்போது சில ஆச்சரியமான விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கிரகத்தில் வந்து சல்ஃபர், அதாவது கந்தகம் தமிழில் சொல்லுவாங்க, மற்றும் சில வாயுக்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால தான் இதுக்கு அந்த மஞ்சள் நிறம் வருது. அங்கே இருக்கிற மேகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மேகம் மாதிரி இல்லாமல் பாறைகளை உருகுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாதுக்களான ஒரு மேகங்களாக இருக்கும். அங்கே உயிர் வாழ முடியுமான்னு கேட்டிங்கன்னா சரி, அங்கே மனுஷங்க போக முடியும்னு கேட்டால் இப்போதைக்கு அது கஷ்டம்தான். அந்த கிரகத்தை தன்னோட நட்சத்திரம் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறனால ஒரு வருஷங்கிறது அங்கே வந்து அங்கே வெறும்னு 3.5 நாள் தான். அதாவது 3 நாளில் ஒரு பர்த்டே நீங்கள் கொண்டாடலாம். <laughs> ரொம்ப வேடிக்கை இருக்குல்ல. ஆனால் அங்கே இருக்கிற வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா அந்த விசித்திரமான ஒரு வாயுக்கள் மனுஷவங்களை வந்து வாழ்கிறதுக்கு ஏற்றதே இல்லை. அதனாலேயே வந்து அங்கே வந்து மனிதர்கள் வாழ முடியாது. ஏன் இது வந்து இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டுபிடிப்புங்கிறத வந்து நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த கண்டுபிடிப்பு மூலமாக நம்ம இது வரைக்கும் கிரகங்கள் எப்படி உருவாகுதுங்கிற வச்சிருந்த எல்லா தியரிங்கிறத வந்து தப்புங்கிற மாதிரி ஆயிரும் ஒரு சில இடத்துல. அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு ஒரு புது வே ஆஃப் திங்கிங்கை வந்து கொடுக்கும். முக்கியமாக இந்த டைப் ஆஃப் எக்ஸ்ப்ளோரேஷனில் ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன். சின்ன ஸ்டார் பக்கத்தில் வந்து ஒரு பெரிய பிளான்ட் இருக்காது, பிளானட் அப்படிங்கிற ஒரு விதியை இந்த லெமன் பிளானட்டை வந்து உடைச்சிருக்கு. இதனால தான் பிரபஞ்சத்தில் நம்ம இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது எவ்வளோ இருக்குங்கிறது புரியுது. அதனால் நான் நண்பர்களே நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த விசித்திரமான லெமன் பிளானட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏலியன்ஸ் அங்கே இருக்க வாய்ப்பு இருக்கா? கமெண்ட்டில் அதை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ இதை விட ஒரு சூப்பரான விஷயத்தோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களோட ஹரிஹரன்.